இந்த நாள் கிழமையெல்லாம் இல்ல. ஆல்ரெடினா ஒரு சிவப்பு மாலையை இங்கேயும் போடுவோம் அங்கேயும் போடுவோம். அப்புறம் கொஞ்சம் எலுமிச்சம்பழ ஜூஸ், அது ரிச் ஆக்கணும்னா கொஞ்சம் பருப்பு வடையும். என்ன என்னால இங்க உட்கார முடியல, கிளம்பி போயிடலாம்.
இங்க கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுங்க. ஒரு பாலம் போட்டா ரெண்டு பேருக்கும் வேணும்ல.
நீ எந்த பாலத்தை பத்தி பேசிக்கிட்டு இருக்க?
ஐயோ, காமெடிங்கிற பேர்ல கொல்றாங்க.
நீங்க இந்த மூட நம்பிக்கையில இல்லாம டேட்டா மாத்தி ஒரு நல்ல டேட்டா சொல்லுங்க.
உங்களுக்கு நம்பிக்கை இல்லைனாலும் மாப்பிள்ளைக்கு இதுல எல்லாம் நம்பிக்கை இருக்கு, எனக்கு தெரியும். ஜோசர், வாய்க்கு வந்தபடி பேசாதீங்க. நாங்கெல்லாம் கம்யூனிஸ்ட்காரங்க. நான் என்ன தப்பா சொல்லிட்டேன் உங்களுக்கு தெரியாது. இங்க இருக்கிற பொண்ணு சொல்லிதான் இவங்கெல்லாம்.
நாங்களா?
இந்த பொண்ணு அவனையும் கூட்டிட்டு எங்கிட்ட வந்தது. என்ன
எப்போ?
எப்ப?
இந்த ஆள் என்னென்னமோ சொல்றாயா?
நான் இப்ப கக்க வைக்கிறேன் பாரு. என்னம்மா சொல்லு. ஏமா ஒண்ணுதான். இப்ப சொல்லு பாருங்க.
அது பண்றேன் இது பண்றேன்னு எங்க கிட்ட காசு வாங்கி ஏமாத்துனது நீதானே?
வா வா, எஸ்கேப் ஆயிடலாம்.
என்ன எக்காளமா ஒரு சிரிப்பு.